நாங்கள் இன்றைய நாளிலே எங்களுடைய பங்குக்கு எடுத்து வந்திருக்கிறோம். இவற்றை ஆசீர்வதித்து இந்த திருச்சிலுவையை பற்றி பிடித்தவர்களாக எங்களுடைய விசுவாச பயணத்தை நாங்கள் தொடருவோம். ஆண்டவருடைய நாமம் புகழப்படுவதாக இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றைக்கும். ஆண்டவருடைய பேராலே நமக்கு உதவியுண்டு. அவரே விண்ணையும் மண்ணையும் படைத்தவர். எல்லாம் வல்ல அன்பு தந்தை இறைவா, 2025ஆம் ஆண்டின் ஜூபிலியை கொண்டாட யாழ் மறை மாவட்டம் தயாரித்து இன்றைய நாளிலே எங்களுடைய பங்குக்கு அனுப்பி வைத்திருக்கின்ற இந்த திருச்சிலுவையை தந்தை, மகன், தூயாவியாரின் பெயரால் அர்ச்சித்து புனிதப்படுத்தியருளும். இதனை பக்தியுடன் ஆராதனை செலுத்தும் அனைவரும் இந்த திருச்சிலுவையை பற்றியவர்களாக தங்களுடைய கத்தோலிக்க விசுவாச பயணத்தை மேற்கொள்ள அருள் கூறும். சிறப்பாக இந்த திருச்சிலுவையினால் பரிபூரண பலனை நாங்கள் பெற்றுக்கொள்ள திரு அவை எங்களுக்கு ஒரு வாய்ப்பை தந்திருக்கிறது. இங்கிருக்கின்ற ஒவ்வொரு கிறிஸ்தவனும் இந்த திருச்சிலுவையை உற்று நோக்குவதன் வழியாக பரிபூரண பலனை தன்னுடைய வாழ்வில் கண்டுகொள்ள துணை புரிந்தருளும். எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியானவர் உங்கள் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமீன். சிலுவையை
நிமிர்ந்து பாராயோ அதன் புதுமைகள் கொஞ்சம் கேளாயோ. சிலுவையை நிமிர்ந்து பாராயோ அதன் புதுமைகள் கொஞ்சம் கேளாயோ. உலகமே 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 உலகமே.